Thoduvanam tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த காலனியில மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் குறித்து சிறிதளவு சிந்தித்தோம். நமது தேவநேய பாவாணர் அவர்கள் அன்றைய திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்றைய தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற சங்கர நயினார் கோயில், அதாவது சங்கரன் கோயிலிலே ஏழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்திருக்கிறார்கள். முத்துச்சாமி தேவர் அவர்களுடைய மகன் ஞானமுத்து என்பவருக்கும் பரிபூர்ண தம்மையாருக்கும் இவர் பத்தாவது மகவாக பிறந்திருக்கிறார். மொத்தம் பத்து குழந்தைகள், அறுவர் மகளிர், நான்கு பேர் ஆடவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவருக்கு பெற்றோரிட்ட பெயர் தேவநேசன். பின்னாளிலே இவருடைய ஆசிரியரான பண்டிதர் மாசிலாமணி ஐயா அவர்கள்தான் இவருக்கு ஒரு நற்சான்றிதழை வழங்கும் பொருட்டு தேவநேச கவிவாணர் என்று பெயரை வைத்திருக்கிறார்கள். அந்த பெயரையே தன்னுடைய பெயராக ஏற்றுக்கொண்டார்கள் நமது பாவாணர் அவர்கள். அதன் பிறகு தமிழ்ச்சங்கத்தினுடைய பண்டித தேர்வை எழுதி பாவாணர் அவர்கள் தேர்வு பெற்றிருக்கிறார்கள். பண்டித தேர்வை எழுதுகிற பொழுதுதான் நேசன் என்கிற அந்த சொல்லும் கவி என்கிற அந்த சொல்லும் வடமொழி சொற்கள் என்பதை அறிந்து கொள்கிறார்கள். அந்த வடமொழி சொற்களிலிருந்து தனது பெயரை தூய தமிழ் சொல்லாக்க வேண்டும், வடமொழி சொற்கள் கலப்பே இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தேவநேய பாவாணர் என்று தூய தமிழிலே தன்னுடைய பெயரை வைத்துக் கொண்டார்கள் நமது பாவாணர் அவர்கள். இவருடைய இளம் வயதிலேயே பெற்றோரை இவர் இழந்துவிட்ட காரணத்தால் இவருடைய தாய்வழி தாத்தா குருபாதம் அவர்களுடைய ஆதரவில் சில நாட்களும், பிறகு இவருடைய தமக்கையார் அவர்களுடைய ஆதரவிலே ஆஹ் வேலூருக்கு அருகில் இருக்கிற ஆம்பூருக்கு சென்று அவர்கள் ஆர் அரவணைப்பிலே வாழ்ந்திருக்கிறார்கள் நமது பாவாணர் அவர்கள். பாவாணர் அவர்கள் தொடக்க கல்வியை சியோன்மலை முரம்பு, இப்பொழுது நீங்கள் ராஜபாளையத்திலிருந்து சங்கர நயினார் கோவிலுக்கு போவீர்களேனால் அந்த வழியிலே இருக்கிறது, அங்கே படித்திருக்கிறார்கள். பிறகு வறுமையின் காரணமாக வேலூருக்கு அருகில் உள்ள ஆம்பூரிலே எம்இஎல்எம் நடுநிலை பள்ளியிலே தன்னுடைய தமக்கையார் ஆதரவோடு படித்திருக்கிறார்கள். பின்பு உயர்நிலை கல்வியை பாளையங்கோட்டையிலே இருக்கிற சிஎம்எஸ் பள்ளியிலே கற்றிருக்கிறார்கள். இவருடைய இந்த கல்விக்கெல்லாம் உதவியதாக யங் என்கிற கிறிஸ்தவ பாதிரியாரை குறிப்பிடுகிறார்கள். நாம் ஏற்கனவே வள்ளல் பாண்டித்துரை தேவர் அவர்கள் குறித்தும் நான்காவது தமிழ்ச்சங்கம் குறித்தும் மூன்று பாகங்களாக நாம் காணொலியிலே பார்த்திருக்கிறோம். மதுரை தமிழ்ச்சங்கம் நடத்துகிற தேர்விற்கு அவ்வளவு மதிப்பு அந்த காலத்திலே இருந்திருக்கிறது. அவ மதுரை தமிழ்ச்சங்கம் நடத்துகிற தேர்வு முதல்நிலை, இடைநிலை, இறுதி நிலை என்று இருந்திருக்கிறது. ஒருவருக்கு நல்ல புலமை இருக்குமேயானால் அவள் அவர் நேரடியாகவே முதல் இரண்டு தேர்வுகளை தவிர்த்து விட்டு இறுதி தேர்வை எழுதி கொள்ளலாம். இறுதி நிலையான அந்த பண்டித தேர்வினை எழுதுவதற்காக பாவாணர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில மதுரை நான்காம் தமிழ்ச்சங்கத்துக்கு விண்ணப்பித்தார்கள். தேர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கிலே நடந்திருக்கிறது. அந்த ஆண்டு தேர்வு எழுதியவர்களில் அனைவரும் தோல்வியடைந்து விட்டார்கள். பாவாணர் அவர்கள் மட்டும் இரண்டாம் நிலையில் தேர்ச்சி பெற்றதாக குறிப்பிடுகிறார்கள்.
விண்ணப்பித்த மற்ற அவர்கள் தோல்வியடைந்த பொழுது இவர் இறுதிநிலை தேர்வை முழுமையாக படித்து வெற்றியடைந்திருப்பது ஆச்சரியத்திற்குரியது. அதற்கு அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திருநெல்வேலி தென்னிந்திய தமிழ்ச்சங்கத்திலே தனித்தமிழ் புலவர் பட்டத்தினை பெற்றிருக்கிறார்கள். சென்னை பல்கலைக்கழகத்திலே பி ஏ பிஓஎல் என்கிற பட்டத்தையும் பெற்றிருக்கிறார்கள். அடுத்து எம்ஓஎல் பட்டத்தினை பெற்றுவிட வேண்டும் என்கிற வேட்கையின் காரணமாக திராவிட மரபு தோன்றிய இடம் குமரி நாடே என்கிற தலைப்பிலே இடுநூல் ஒன்றை சென்னை பல்கலைக்கழகத்திலே இவர் சமர்ப்பித்த பொழுது அதனை பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம் ஏற்க மறுத்துவிட்டது. இவருடைய ஆசிரியர் அதற்கு பிறகு இவர் ஆசிரியராக பணியிலே சேர்ந்திருக்கிறார்கள். ஓரிடத்தில் நிலையாக நின்று ஆசிரியர் பணி ஆற்றுகிற வாய்ப்பு இவருக்கு கிடைக்கவில்லை. இவருடைய ஆசிரியர் பணி வெவ்வேறு ஊர்களில், ராமநாதபுரம் சிஎன் பள்ளி, அதுதான் இப்பொழுது அந்த முரம்பு, மன்னார்குடியிலே பின்லே பள்ளிக்கூடம், திருச்சியிலே பிசப் ஹூபர் பள்ளிக்கூடம், திருவல்லிக்கேணியிலே கன்னட் உயர்நிலை பள்ளியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே பணியாற்றிருக்கிறார்கள். ஒரு வருடம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலே தாம்பரத்திலே கிறிஸ்தவ உயர்நிலை பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார்கள். இப்படி வெவ்வேறு பள்ளிக்கூடங்களிலே பணியாற்றிய அனுபவத்தை இவர் பெற்றிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் இவருக்கு வெள்ளி பட்டயம் ஒன்றை அளித்து கௌரவித்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே விரிவுரைய விரிவுரையாளராக பணியாற்றியிருக்கிறார்கள். பிறகு சேலம் நகராண்மை கல்லூரியிலே போய் பணியாற்றியிருக்கிறார்கள். இவரோடு இவர் எங்கெல்லாம் சென்றாரோ இவரோடு தோழமையாக வறுமைதான் இவரோடு பயணித்து கொண்டே வந்திருக்கிறது. ஆய்வுகளுக்காக கூட நிறைய நூல்களை அவ்வளவு வறுமையிலும் கூட தனக்கென சொத்துக்கள் சேர்த்து கொள்ளாமல் புத்தகங்களை விலைக்கு வாங்கி கொண்டே இருந்தவர்தான் நம்முடைய பாவானார் என்பதை இந்த இடத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எஸ்தர் என்கிற பெண்மணியை மணந்து அவருக்கு மணவாளதாசன் என்ற ஒரு மகன். ஒரு வயதுக்குள்ளேயே எஸ்தர் எஸ்தர் அவர்கள் மறைவெய்து விட்டார்கள். பிறகு இரண்டாவதாக தன்னுடைய தமக்கையார் மகளை மணந்து கொண்டு அவர்களுக்கு நான்கு குழந்தைகள் என்று அவருடைய வரலாற்று குறிப்புகள் குறிப்பிடுகின்றன. பிறகு இந்த பன்னிரண்டு ஆண்டுகள் சேலம் நகராண்மை கல்லூரியில் தான் பன்னிரண்டு ஆண்டுகள் இவர் நிலையாக பணியாற்றியிருக்கிறார்கள். தமிழ் பேராசிரியராக அங்கே பணியாற்றியிருக்கிறார்கள். அந்த கல்லூரியில் முதல்வராக பணியாற்றிய ராமசாமி அவர்கள்தான் பாவாணருடைய அந்த ஆற்றல் அறிந்து, மொழி திறன் அறிந்து, அவருடைய உழைப்பின் பெருமை அறிந்து இவருடைய ஆராய்ச்சிக்காக தேவையான நேரத்தை ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். அவரை சுதந்திரமாக செயல்பட வைத்திருக்கிறார்கள் என்கிற குறிப்புகள் இவரை பற்றி படிக்கிற பொழுது காண கிடைக்கிறது. பாவாணருடைய ஆய்வு பணிகளில் சிறப்பாக இருந்த காலகட்டம்தான் இந்த சேலம் நகராண்மை கல்லூரியிலே பணியாற்றிய காலகட்டம் என்பதை நாம் அறிகிறோம். அரசு அலுவலகங்களிலே பெயருக்கு முன்பாக சிறி என்கிற வடமொழி சொல்லுக்கு பதிலாக எந்த வார்த்தையை பயன்படுத்தலாம் என்று அரசாணையின் மூலமாக பொதுமக்களுடைய கருத்து கேட்பு நடந்த பொழுது திரு என்கிற வார்த்தையை தென் சொல்லை தான் பயன்படுத்த வேண்டும் என்று செந்தமிழ் செல்வி வார இதழிலே இவர் கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரை அதன்படி பின்னாளிலே திரு என்கிற வார்த்தை சேர்க்கப்பட்டுதான் தற்பொழுது அரசு அலுவலகங்களிலே கடிதங்கள் பரிமாறப்படுகின்றன என்பதை நாம் அறிவோம். முத்தமிழ் காவலர் கியாப்பா, பாவேந்தர் பாரதிதாசன் போன்றவர்கள் எல்லாம் பாவாணர் வாழ்ந்த காலத்திலேயே அவரை போற்றி புகழ்ந்து வந்திருக்கிறார்கள். காட்பாடியிலே இருந்து தமிழ் வளர்த்த அண்ணல் தங்கோ அவர்களும் இவரோடு மிக நெருங்கி பழகி வந்திருக்கிறார்கள். அண்ணல் தங்கோ மிகச்சிறந்த தமிழறிஞர். அவர் நடத்திய உலகத்தமிழ் மக்கள் தற்காப்பு பேரவை என்கிற அமைப்பு நடத்திய அனைத்து கூட்டங்களிலும், அந்த அமைப்பு நடத்திய அனைத்து மாநாடுகளிலும் நிகழ்ந்து கொண்டு ஆய்வுரைகளை தொடர்ந்து நிகழ்த்தியவர் தான் நம்முடைய பாவாணர் அவர்கள். அதே அண்ணல் தங்கோ அவர்கள் நடத்திய தமிழ் நிலம் என்கிற வார இதழிலே தமிழ் நில வரலாற்றை தெற்கிலிருந்து தான் நாம் துவங்க வேண்டும் என்கிற ஆய்வு கட்டுரைகளை தொடர்ச்சியாக சமர்ப்பித்தவர் தான் நமது பாவாணர் ஐயா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலே இந்தி மொழி ஆதிக்கத்தை எதிர்த்து போர்க்குடி தூக்கியவர் பாவாணர். மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கப்பட்ட பொழுது திருத்தணி ஆந்திராவுக்கு செல்லக்கூடிய ஆபத்து இருந்த பொழுது அதனை எதிர்த்து குரல் எழுப்பியவர் நமது பாவாணர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தமிழக அரசு தொடங்கிய செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலியில் அகர முதலி என்கிற அமைப்பிலே இயக்குநராக நியமிக்கப்பட்டு பல இன்னல்களுக்கிடையே அந்த அகர முதலியை தொகுக்கும் பணியை மேற்கொண்டவர் தான் நம்முடைய பாவாணர். அது ஏனோ அந்த அகர முதலியுடைய முதல் தொகுப்பு வெளியான பொழுது நம் அதனை கண்டு களிப்பதற்கு நம்முடைய பாவாணர் அவர்கள் உயிரோடு இல்லை. பல சொற்கள் வடமொழியிலிருந்து தான் வந்தது என்று பலரும் கூறிய போது அதனை எதிர்த்தவர், திடமாக மறுத்தவர் நமது பாவாணர் அவர்கள். உதாரணமாக புத்தகம் என்கிற சொல் வடமொழியில் இருந்து வந்ததென சிலர் குறிப்பிட்டார்கள். பொத்து என்பார்கள், அதற்கு மூடு என்று பொருள். பொத்திய என்றால் சேர்த்து என்று அர்த்தம். இதுதான் புத்தகம் என்றானது. ஏட்டுக்கற்றை என்பதுதான் பொத்தகம் என்றாகி பிறகு மருவி புத்தகம் என்று தற்பொழுது இருக்கிறது என்று நிறுவியவர்தான் நம்முடைய பாவாணர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு பாரி விழாவின் பொழுது செந்தமிழ் ஞாயிறு என்கிற விருதை இவருக்கு வழங்கி குன்றக்குடி அடிகளார் அவர்கள் சிறப்பித்தார்கள். மதுரை தமிழ் வளர்ச்சி கூடம், வளர்ச்சி கழகம் தமிழ் பெருங்கடல் என்கிற விருதினை வழங்கி பாவாணரை சிறப்பித்தது. இலக்கண சிம்மல், செம்மல், தமிழ் சொல் ஆய்வுத்துறை முன்னோடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல தமிழக அரசு வழங்கிய செந்தமிழ் செல்வர் என ஒரு பதினைந்துக்கு மேற்பட்ட பட்டங்களும் விருதுகளும் இவரை வந்து சேர்ந்தடைந்தது. பாவாணர் தமிழ் கழகம், தனித்தமிழ் கழகம், தென்மொழி, உலக தமிழ் கழகம், பாவாணர் நூல் வெளியீட்டு குழு, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி போன்றவற்றையெல்லாம் தோற்றுவித்த பெருமை நம்முடைய பாவாணர் அவர்களுக்கு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் நாள் மதுரையிலே உலகத்தமிழ் மாநாடு நடந்து கொண்டிருந்தது. அப்போது மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்கிற தலைப்பிலே நம்முடைய பாவாணர் உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார். உரை நிகழ்த்தி கொண்டிருந்த பொழுது திடீரென அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு மதுரை அரசு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டார். இந்த நிகழ்வு நிகழ்ந்தது ஜனவரி அஞ்சு. ஜனவரி பதினைந்து அன்று நமது பாவாணர் அவர்கள் மரணமடைந்தார், இந்த மண்ணுலகை நீத்தார். சென்னை கீழ்ப்பாக்கத்திலே அவருடைய உடல் தகனம் செய்யப்பட்டது, அடக்கம் செய்யப்பட்டது. இவருடைய அனைத்து நூல்களும் நாட்டுடைமை ஆக்கப்பட்டு விட்டன. சென்னை மாவட்ட மைய நூலகத்திற்கு இவருடைய பெயரைத்தான் தமிழக அரசு வைத்திருக்கிறது. மேலும் பாவாணர் அவர்களுடைய பெருமையை போற்றுகிற விதமாக மதுரையிலே ஒரு மணிமண்டபம் எழுப்பப்பட்டுள்ளது. பாவாணரை கௌரவிக்கும் விதமாக நடுவண் அரசு அஞ்சல் துறை ஒன்றை, அஞ்சல் தலை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. பாவாணர் நினைவலைகள் என்ற ஒரு நூலை அவருடைய மகன் மணி என்பவர் ரெண்டாயிரத்தி ஆறு ஆறிலே வெளியிட்டிருக்கிறார். அந்த நூல் மிகச் சிறப்பாக இவரை பற்றி தொகுப்புகளை கொண்டுள்ளது. அப்படிப்பட்ட வேர்ச்சொல் வித்தகரை, பன்மொழி அறிஞரை, தனித்தமிழ் காவலரை, இலக்கிய மலையை, இலக்கண கடலை, பாவலரை, நம் பாவாணரை என்றும் நம் நெஞ்சத்தில் ஏற்றி போற்றிடுவோம். தமிழ் வாழ்க, தமிழ் உள்ள மட்டும் பாவாணர் புகழ் வாழ்க. இந்த அளவிலே இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.